இதுல இன்னொரு ஒரு சந்தேகம்னா, நிறைய பேர் இதே கிராமப்புறங்கள்ல இந்த கூர்மையான ஆயுதங்களை வீட்டுல வச்சிருப்பாங்க.
ம்
வச்சு நாங்க பூஜை பண்ணி குலதெய்வத்துக்கு கொடுக்குறோம். இந்த மாதிரி வைக்கலாமா? அருவாள், கடப்பாரை, மம்புட்டி இது எல்லாத்தையும் வாங்கி வச்சு
நிச்சயமா கூடாது, நிச்சயமா கூடாது. வீட்டில் வந்து ஆயுத வழிபாடு நன்மை கிடையாது.
கிடையாது.
நான் ஆக்சுவலி வேல் வழிபாட்டையே நான் யாருக்கும் என்ன பண்ண மாட்டேன்னா ரெஃபர் பண்ண மாட்டேன். அது ஞானத்தின் அடையாளம் தான், முருகப்பெருமானுடைய ஆதித்தன்மை தான். ஆனாலும் முருகருக்கு இன்னொரு பேர் உண்டு, சேனாதிபதி என்ற ஒரு பெயர் உண்டு. பிடிவாதம், கோபம் அத்துணையும் அவன் கிட்ட இருக்கக்கூடிய தனிப்பட்ட குணாதிசயங்கள். இருந்தாலும் இந்த ஆயுத வழிபாடுன்றது நல்லது அல்ல.
சரிங்க.
அதற்கென்று ஒண்ணு கிடையாது. ஆகமம் படிச்சவங்க கிட்ட கேளுங்க. ஒரு வஜ்ராயுதத்தை ஒரு வேலுக்கு நீங்க முறையான பலி கொடுத்து வைப்பீங்களா, இல்ல சாதாரணமா வைப்பீங்களா?
ம்.
அந்த வேலை எலுமிச்சம்பழம் செஞ்சு எலுமிச்சம்பழத்தை குத்தி பூஜை பண்ணுவீங்களா மாட்டீங்களான்னு ஒரு ஆலயத்துல ஆகமம் படிச்சவங்க கிட்ட போய் கேளுங்க.
குத்தி ஆ.